அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செங்கோல் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம். திதி பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஆறு வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தொன்பது வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் பிற்பகல் ரெண்டு எட்டு வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.